தொண்டர்களுக்காக செயல்படுகிற ஒரு இயக்கம் இது. கோபாலபுரத்து குடும்பம் இல்ல, திமுக இல்ல, இது அண்ணா திமுக. அண்ணா திமுக இது நடந்து விட்டது, அது நடந்து விட்டது. சண்முகம் என்று வெளியேறுகிறார், தங்கமணி போகிறார். எங்கயா போனோம்? உயிருள்ள வரை இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இது எங்க கட்சி, எங்க கட்சிடா, இது அண்ணா திமுக.
சென்னை மாநகரத்தில் நடைபெற்ற அதிமுக பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக முன்னாள் அமைச்சர் cv shanmugam மற்றும் தங்கமணி ஆகியோர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கக்கூடும் என்றும் பொதுக்குழுவில் மிகப்பெரிய பூகம்பம் வெடிக்கும் எனவும் அரசியல் விமர்சகர்கள் ஆரூடம் கூறி வந்தனர். ஆனால் அத்தனை வதந்திகளையும் தனது ஒரே பேச்சின் மூலம் சுக்கு நூறாக உடைத்தெறிந்துள்ளார் cv shanmugam. கடந்த டிசம்பர் 6ஆம் தேதி ஜெயலலிதா நினைவு தினத்தின் போது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அஞ்சலி செலுத்திய நிகழ்ச்சியை cv shanmugam புறக்கணித்ததாக சொல்லப்பட்டது. எடப்பாடி பழனிசாமி சென்ற பிறகு தனது ஆதரவாளர்களுடன் தனியாக சென்று cv shanmugam அஞ்சலி செலுத்தினார். அதேபோல முன்னாள் அமைச்சர் தங்கமணியும் எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியில் இருப்பதாகவும் அவரும் தனியாக சென்றே மரியாதை செலுத்தியதாகவும் கொங்கு மண்டலத்தில் கிசுகிசுக்கப்பட்டது. ஏற்கனவே கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று குரல் கொடுத்த செங்கோட்டையன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட நிலையில் அதே கருத்தை கொண்ட cv சண்முகமும் எடப்பாடிக்கு எதிராக திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. நானும் தங்கமணியும் கட்சியை விட்டு போகப் போகிறோம், பொதுக்குழுவில் கலாட்டா செய்வோம் என்றெல்லாம் கிளப்பிவிட்டார்கள் என்று அந்த பேச்சுகளுக்கெல்லாம் மேடையிலேயே பதில் கொடுத்தார் cv shanmugam. மைக்கை பிடித்ததுமே தனது ஸ்டைலில் ஆக்ரோஷமாக பேசினார் cv shanmugam. கட்சிக்கு வெளியே எதிரிகளும் துரோகிகளும் இருக்கிறார்கள், நம் கூடவே பழகிவிட்டு கட்சியை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அவர்களை அடையாளம் காண வேண்டிய நேரம் இது. சிலர் நான் கட்சியை விட்டு போய்விடுவேன் என்று சொல்கிறார்கள். இது எங்க கட்சிடா, நாங்கள் எங்கடா போவோம் என்று அவர் கர்ஜித்த போது அரங்கமே அதிர்ந்தது. மேலும் இன்று பொதுக்குழுவுக்கு முதல் ஆளாக வந்தது நானும் அண்ணன் தங்கமணியும் தான் என்று கூறி தனக்கும் தங்கமணிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை என்பதை உறுதிப்படுத்தினார்.
அண்ணா திமுக இது நடந்து விட்டது, அது நடந்து விட்டது. சண்முகம் என்று வெளியேறுகிறார், தங்கமணி போகிறார். எங்கயா போனோம்? உயிருள்ள வரை இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இது எங்க கட்சி, எங்க கட்சிடா, இது அண்ணா திமுக.
cv shanmugam இப்படி பேசுவார் என்று எதிர்பார்க்காத அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முகத்தில் அத்தனை மகிழ்ச்சியோடு கைதட்டி ரசித்தார்.
தொண்டர்களுக்காக செயல்படுகிற ஒரு இயக்கம் இது. கோபாலபுரத்து குடும்பம் இல்ல, திமுக இல்ல, இது அண்ணா திமுக.
cv சண்முகத்தின் இந்த அதிரடி பேச்சு அதிமுகவில் பிளவு வரும் என்று காத்திருந்த எதிர்கட்சிகளுக்கும் அதிருப்தியாளர்களுக்கும் பெருத்த ஏமாற்றத்தை கொடுத்துள்ளது. அதே சமயம் எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு இது மிகப்பெரிய நிம்மதியையும் உற்சாகத்தையும் அளித்துள்ளது. இன்னும் 4 மாதத்தில் தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த தேர்தலில் எப்படியும் ஆட்சியை தக்க வைக்க வேண்டும் என stalin தலைமையிலான திமுக கணக்கு போட்டு வருகிறது. ஆனால் அந்த கணக்குகளை எப்படியும் நொறுக்க வேண்டும் என துடிப்பில் அதிமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகள் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றன. அறிவாலயம் தரப்பிலிருந்து அதிமுக பொதுக்குழுவில் மிகப்பெரிய ரகளை நடைபெறும் என எதிர்பார்க்கப்பட்டது. குறிப்பாக 2 ஆண்டுகளுக்கு முன்பு முடிந்த பொதுக்குழு கூட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் மற்றும் முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் ஆகியோர் கலகம் செய்தனர். அந்த பொதுக்குழு கூட்டத்தில் தான் பன்னீர்செல்வத்தை நோக்கி பாட்டில் வீச்சு சம்பவம் நடந்தது. இதுவே பூதாகாரமாகி பன்னீர்செல்வம் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் கூண்டோடு அதிமுகவிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டனர். ஆனால் பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் தற்போது திக்கு தெரியாமல் அரசியல் கடலில் தத்தளித்து வருகின்றனர். பன்னீர்செல்வத்தின் முக்கிய ஆலோசகராக இருந்த மனோஜ் பாண்டியன் ஒரே அடியாக திமுகவில் ஐக்கியமாகிவிட்டார். வைத்தியலிங்கம் என்ன செய்யலாம் என யோசித்துக் கொண்டிருக்கிறார். காரணம், அவர் மீதான ஊழல் வழக்கு தற்போது நெருங்க தொடங்கியிருக்கிறது. இந்நிலையில்தான் அதிமுகவின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அதிமுகவின் தற்காலிக அவைத்தலைவராக KP munusamy தேர்வு செய்யப்பட்டுள்ளார். பொதுக்குழுவில் பிரச்சனை வெடிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட வெடி புஸ்வானமாகாமல் எதிர்கட்சிகளின் வயிற்றில் புலியை கரைக்கும் சரவெடியாக மாறியிருக்கிறது. அதிமுக முழுமையாக தனது கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது என்பதை எடப்பாடி பழனிசாமி மீண்டும் ஒரு முறை நிரூபித்துள்ளார்.